பீஸ் புலாவை பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த பட்டாணி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அதை கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா அந்த வெங்காயம், அந்த பட்டை இலை, லவங்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் அப்படியே கிளறிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இந்த கிளறிட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அதை அப்படியே அதை கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நான் அரிசி இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப்பு அரிசி இன்றைக்கி எடுத்திருக்கேன். அந்த அரிசி வந்து இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு நான் நார்மல் ரைஸில் தான் பண்ணுறேன். நான் பாஸ்மதி ரைஸ் இல்லாமல் நார்மல் ரைஸில் தான் பண்ணுறேன். நம்ம எந்த ரைஸ் செஞ்சாலும் நம்ம தண்ணி அதில் வைக்கிற அளவு பார்த்து தான் நமக்கு கரெக்டாக அந்த சாதம் வந்து நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். தண்ணி பார்த்து வச்சாலே போதும் நமக்கு. இப்போ அதை பார்த்திங்கன்னா இதை நல்லா அப்படியே கெ அந்த அரிசியெல்லாம் சேர்த்து அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த ஒன்றரை கப்பு அரிசிக்கு பார்த்தீங்கன்னா